வணக்கம். இன்றைய பதிவில் ஈரானில் ஆட்சி மாற்றம் செய்ய முடியுமா என்பதை பற்றி பார்ப்போமாக. இரண்டாம் உலகப் போரின் பின்னர் அமெரிக்காவின் புதிய குடியேற்ற நாடுகளில் பிலிப்பைன்ஸும் ஈரானும் முக்கியமானவை. அவை நியோ கொலனிஸ் என அழைக்கப்பட்டன. ஈரானில் ஆட்சியிலிருந்த அமெரிக்க சார்பு மன்னர் மொஹமட் ரிசா பஹ்லவியின் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு மதவாத புரட்சியின் மூலம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. பிலிப்பைன்ஸில் ஆட்சியில் இருந்த அமெரிக்க சார்பான ஆட்சியாளரான ஃபெர்டினாண்ட் மார்கோஸின் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பெரும் மக்கள் எழுச்சியால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஃபெர்டினாண்ட் மார்கோஸின் மகன் பிலிப்பைன்ஸில் மீளவும் ஆட்சியில் அமர்த்தப்பட்டார். அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு ஆட்சியாளராக செயற்படுகின்றார். ஆனால் ஈரானில் மொஹமட் ரிசா பஹ்லவியின் மகன் இன்னும் ஆட்சிக்கு வர முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஈரானில் ஆட்சிக்கு வந்த அமெரிக்கா அழிக, இஸ்ரேல் அழிக என்ற தாரக மந்திரத்துடன் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் தற்போதும் ஆட்சி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஈரான் ஆட்சியாளர்கள் மேற்காசியாவிலும் வட அமெரிக்காவிலும் பட படைக்கலன்கள் ஏந்திய குழுக்களுக்கு படைக்கலன்களை விநியோகிப்பதும் பயிற்சிகள் கொடுப்பதும் நிதி கொடுப்பதும் போன்றவற்றை செய்து வருகின்றார்கள். அவர்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக செயற்படு செயற்பட்டு வருகின்றார்கள். இவர்களின் பின்னால் ஈரான் இருப்பதாகவும் அதனால் இந்த குழுக்களை ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்றும் அழைக்கப்படுகின்றனர். நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் வெளியுறவு கொள்கைக்கும் உளவுத்துறை செயற்பாட்டிற்கும் அவர்களுடைய படைத்துறையினருக்கும் பெரும் சவாலாக ஈரானிய ஆட்சியாளர்கள் இருந்து வருகின்றனர். அவர்களை அடக்க, அவர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற பல திரை மறைவு சதிகள் தொடர்ந்து செய்யப்பட்ட போதும் அவர்கள் இன்று வரை ஆட்சியிலே இருக்கின்றார்கள். ஈராக்கில் ஆட்சியிலிருந்த சதாம் ஹுசைன் ஈரான் மீது போர் தொடுக்க தூண்டப்பட்டார். யோர்தான் ஆட்சியாளர் அப்துல்லா மூலமாக ஈரான் சியா பிறைத்திட்டம் என்னும் பெயரில் பல மேற்காசிய மற்றும் வட ஆப்பிரிக்க நாடுகளை கைப்பற்றப் போகின்றது என்ற வதந்தி பரப்பப்பட்டது. அதன் மூலம் அரபு நாடுகளுக்கும் ஈரானுக்கும் இடையில் பகைமை மூட்டப்பட்டது.
ஈரானின் யுரேனியம் பதப்படுத்தலை அது அணுக்குண்டு தயாரிக்கும் முயற்சி எனச் சொல்லி ஈரானிய விஞ்ஞானிகள் சதி செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். ஈரானின் பொருளாதாரத்தை சில சிதைக்க ஈரா ஈரானின் பொருளாதாரத்தை சிதைக்க பல தடை நடவடிக்கைகள் செய்யப்பட்டன. இவற்றிற்கும் ஈரான் அடங்காத நிலையில், அதாவது ஈரானிய ஆட்சியாளர்கள் அடங்காத நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூனில் ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு கடுமையான தாக்குதலை மேற்கொண்டது. அது அதற்கு பல நாடுகளின் உதவியும் கிடைத்தது. இந்த இந்த உத இந்த உதவியின் மூலம் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் செய்து அதன் பல கட்டுமானங்களை அழித்தது. இது ஒரு பன்னிரண்டு நாட்போராக நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் நேரடியாக ஈரான் மீது தாக்குதல் செய்தது. இரண்டு நாடுகளும் தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் ஒன்றை ஒன்று தாக்கின. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அமெரிக்கா ஈரானின் யுரேனிய பதப்படுத்தும் நிலைகள் மீதும் பல தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களுக்கு பின்னரும் ஈரான் அடங்காத நிலையில் ஈரான் மக்களை ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய பகிரங்கமாக இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க அரசுகள் தூண்டி தூண்டுதலை விடுத்தன. அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் உளவு உளவுத்துறையினர் ஈரானில் பெருமளவில் ஊடுருவினர். ஈரான் மீது இணையவழி தாக்குதல்கள் செய்யப்பட்டன. ஈரானிய தொலைக்காட்சிகளில் அமெரிக்க கைப்பொம்மையும் ஈரானிலிருந்து விரட்டப்பட்ட மன்னரின் மகனுமாகிய ரிசா பஹ்லவியின் செய்திகள் களவாக ஒளிபரப்பப்பட்டன. அதனால் ஈரான் தனது நாட்டில் ஒரு அந்த இணையவழி தொடர்புகளை முற்றாக துண்டித்தது. அதை மனித உரிமை மீறல்கள் என மேற்குலக நாடுகளின் ஊடகங்கள் பொய்ப்பரப்புரை செய்தன. ஈரானிய ஆட்சியாளர்கள் இணையவழி தொடர்பை துண்டித்த நிலையில் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு இடையிலான தொடர்புகளை பேணுவதற்காக அவர்களுக்கு எலன் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்லிங்க் இணையவழி சேவை இலவசமாக வழங்கப்பட்டது. அவற்றிற்கான கருவிகளின் இருப்பிடத்தை ஈரானிய ஆட்சியாளர்கள் கண்டறிந்து அழித்ததுடன் அந்த இணையவழி சேவையையும் முடக்கினர். இவற்றிற்கு ஈரானுக்கு சீனா அல்லது ரஷ்யா உதவி செய்திருக்கலாம். சீனாவிற்கும் எலன் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸின் இணையவழி சேவையை தைவான் போரின் போது கையாள்வதற்கான அனுபவம் தேவையாக இருந்தது.
ஈரானில் அதற்கு சீ சீனாவிற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கலாம். ஈரானில் ஒரு பெரும் மக்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு ஏதுவாக ஈரானின் நாணயத்தின் மீது தாக்குதல் செய்யப்பட்டது. பல பன்னாட்டு நாணய முதலீட்டாளர்கள் ஈரானிய நாணயத்திற்கு எதிராக சதி செய்தனர். அதன் விளைவாக ஒரே நாளில் ஈரானிய நாணயம் பெரும் வீழ்ச்சியை கண்டது. இதனால் விரக்தியடைந்த ஈரானிய வர்த்தகர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் திகதி தங்கள் வியாபார நிலையங்களை மூடி ஆர்ப்பாட்டங்கள் செய்தனர். அவர்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளின் உளவுத்துறையின் தூண்டுதலுடனும் பல மாணவர்கள், பொதுமக்கள், பெண்கள் ஈரானிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் இறங்கினர். அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக ஈரானிய ஆட்சியாளர்கள் கடும் நடவடிக்கை எடுத்த போது உதவி வருகின்றது என்று அமெரிக்கா அறிவித்தது. ஈரான் எண்ணூற்றிற்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்களை தேச துரோகிகள் என கைது செய்து அவர்களுக்கு இறப்பு தண்டனை வழங்கப்படும் என அறிவித்தது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை ஈரானிலும் அதை சுற்றவுள்ள பிரதேசத்திலும் ஒரு பதட்ட நிலை உருவாகியது. அதாவது ஈரான் மீது அமெரிக்கா குண்டு வீசப் போகின்றது என்று ஒரு பதட்ட நிலை அங்கு அந்த ஈரானை சுற்றவல்ல உள்ள நாடுகளில் ஏற்பட்டது. அமெரிக்காவின் வாட்பிடிகளாக மாறிய வெளிநாடு வாழ் ஈரானியர்கள் அமெரிக்க விமானங்கள் ஈரானில் குண்டு வீசும் செய்திக்காக தூங்காமல் காத்திருந்தனர். ஈரானிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் தங்கள் மீது தாக்குதல் செய்யும் ஈரானிய படையினர் மீது அமெரிக்க குண் அமெரிக்க விமானங்கள் குண்டு வீசும் என வானத்தை பார்த்தபடி காத்திருந்தனர். ஆனால் ஈரானில் அரசுக்கு எதிராக ஒரு துரும்பை கூட அமெரிக்கா நகர்த்தவில்லை. ஈரான் மீதான தாக்குதலை அமெரிக்கா ஏன் கைவிட்டது என்பதை பார்ப்போமானால், ஈரான் பதிலடியாக இஸ்ரேல் மீது தொலைதூர அதிவேக ஏவுகணைகளை பெருமளவில் வீசினால் அவற்றை எதிர்கொள்ள போதுமான அளவு இடைமறிப்பு ஏவுகணைகள் இஸ்ரேலிடம் கையிருப்பில் இல்லை. ஒரு போர் நடந்தால் இஸ்ரேலுக்கு பெரிய இழப்பு ஏற்படும் ஆபத்து உண்டு. ஈரானை சுற்றி வர உள்ள நாடுகளில் உள்ள அமெரிக்க நிலைகள் மீது ஈரான் சா தாக்குதல் செய்தால் பல அமெரிக்கர்கள் உயிரிழக்கலாம். ஹோமஸ் நீரிணை ஊடான எரிபொருள் விநியோகம் பெருமளவாக அல்லது முற்றாக ஈரானால் தடை செய்யப்படலாம்.
அதனால் உலகச் சந்தையில் எரிபொருள் விலை சடுதியாக உயரலாம். அமெரிக்கா எதிர்பார்த்தது போல் பெருமளவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெருவில் இறங்கவில்லை. ஈரானில் ஆட்சி மாற்றம் செய்ய விரும்பும் வெளிநாடு வாழ் அமெரிக்க வார்ப்பிடிகளான ஈரானியர்களிடம் ஒற்றுமை இல்லை. ஈரானில் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு என ஒரு தலைமை இருக்கவில்லை. ஈரானிய இளவரசர் எனப்படுபவர் ஐம்பது ஆண்டுகளாக ஈரான் பக்கம் போகாத ஒருவர். அவர் இஸ்ரேலை ஒரு நாடாக தான் ஆட்சிக்கு வந்தால் அங்கீகரிப்பேன் என அறிவித்தல் விட்டிருந்ததும் அவர் மீது பல ஈரானியர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. அதனால் அந்த இளவரசருக்கு ஈரானிய மக்களிடையே போதிய அளவு ஆதரவு இல்லை. ஈரானிய ஆர்ப்பாட்டக்காரர்களின் தொகையிலும் பார்க்க பல மடங்கு தொகை நிறை கொண்ட ஈரானிய மக்கள் அரசுக்கு ஆதரவாக ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஈரான் கைது செய்து இறப்பு தண்டனை கொடுக்க வைத்திருந்த எண்ணூறு ஆர்ப்பாட்டக்காரர்களில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகவும் வேண்டப்பட்டவர்கள் இருந்திருக்கலாம். அவர்களை விடுதலை செய்ய திரைமறைவு பேரம் பேசல் நடந்து நடந்திருந்திருக்கலாம். அவர்களுக்கு இறப்பு தண்டனை கொடுக்க மாட்டோம் என்ற தகவலை ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்க வெளியுறவுத்துறையினரிடம் தெரிவித்த பின்னர் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் செய்யும் முயற்சியை கைவிட்டது என சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீதான தண்டனையை நிறுத்தியமைக்காக வெள்ளை மாளிகையிலிருந்து ஈரானிய வெளியுறவுத்துறையினருக்கு நன்றியும் தெரிவிக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. ஈரானிய ஆட்சியாளர்களிடையே உள்ள கருத்து வேறுபாடுகளை ஒரு பெரும் பிளவாக மாற்ற அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய இஸ்ரேல் எடுத்த முயற்சிகள், அவர்களுடைய உளவுத்துறையினர் எடுத்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. ஈரானிய புரட்சி காவல் படையினர் பிரிந்து சென்று ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் இணையவில்லை. ஈரானிய ஆட்சி மாற்றத்தில் அமெரிக்காவின் மேற்குலக நட்பு நாடுகள் பெருமளவில் அக்கறை காட்டவில்லை. ஈரானில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் முயற்சிக்கு ஆதரவு கொடுத்தால் தமது ஆட்சிக்கு எதிராக தமது நாட்டு மக்களே கிளர்ந்து எழுவதற்கு வாய்ப்புண்டு என்பதால் அரபு நாட்டு ஆட்சியாளர்கள், மன்னர்கள் யாவரும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் பெரும் அக்கறை காட்டவில்லை. அவர்கள் தயக்கமே காட்டினர். ஈரானின் ஆட்சி முறைமை ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்ட, ஒன்றை ஒன்று சரிபார்த்து கொள்ளக்கூடிய பல அதிகார மையங்களை கொண்டது. அதனால் அதை இலகுவில் ஒரு மாற்றி அமைக்கவோ பிளவுபடுத்துவ படுத்தவோ முடியாது. அந்த அந்த ஆட்சி கட்டமைப்பின் ஒரு பகுதி மக்களால் தெரிவு செய்யப்படும் நாடாளுமன்றம், மற்றது அதிகாரமுள்ள குடியரசுத் தலைவர் ஆகிய இரண்டு அதிகார மையங்களையும் கொண்டது. மற்ற அதிகார மையங்களான உச்ச தலைவர், அறிஞர்கள் சபை, அரசி அரசியலமைப்பு பாதுகாவலர் சபை போன்றவை மத நெறியாளர்களால் தெரிவு செய்யப்படுகின்றன. ஈரானிய ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு உதவி செய்ய அமெரிக்கா உடன் வருகிறது என்று அறிவித்தல் வெளியிடப்பட்டது. அது நடக்காதபடியால் அமெரிக்கா அவர்களை ஏமாற்றிவிட்டது என்று ஈரானிய மக்கள் கருதத் தொடங்கியுள்ளனர். பல வெளிநாடு வாழ் அமெரிக்க வார்ப்பிடிகள் அமெரிக்கா மீது சினமும் கொண்டுள்ளனர். அமெரிக்காவின் நம்பகத்தன்மையை அது மேலும் மோசமாக்கி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பரில் ஈரானிய அரசுக்கு எதிரான வெளிநாடு வாழ் ஈரானியர்கள் அமெரிக்காவில் ஒரு கூட்டத்தை நடத்தினர். அதிலிருந்து அமெரிக்கா செய்த நகர்வுகளும் ஆர்ப்பாட்ட தூண்டுதல்களும் ஈரானிய பொருளாதாரத்தை சிதைத்து அதன் படைக்கலன் உற்பத்தி திறனை குறைக்க செயற்பட்ட சதிகள் மட்டுமே என சொல்லலாம். அதாவது அமெரிக்காவிடம் ஆட்சி மாற்றம் செய்யும் எண்ணம் இல்லை, ஆட்சி மாற்றம் செய்வது செய்கின்றோம் என்ற ஒரு தூண்டிலை போட்டு ஈரானிய மக்களை ஈரானுக்கு அரசுக்கு எதிராக கிளர்ந்தெழச் செய்து சேதாரங்கள் மூலம் ஈரானிய பொருளாதாரத்துக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியது அமெரிக்காவை பொறுத்தவரை வெற்றிகரமான ஒன்றாகும். ஈரானின் பூகோள அமைப்பு அங்கு வெளிநாட்டு படையிருப்பாளர்களுக்கு ஒரு கொடூரமான பொறியாக அமைகின்றது. அப்படிப்பட்ட பூகோளத்தன்மை ஈரானில் உள்ளது. ஈரானில் ஆட்சி மாற்றம் பற்றி அமெரிக்காவிலிருந்து எக்காளமிடப்பட்டது. ஈரானிய ஆட்சியாளர்கள் உலகிலேயே கொடுமையான ஆட்சியாளர்களாக சித்தரிக்கப்பட்டனர். அவர்களால் உலக அமைதிக்கு பெரிய அச்சுறுத்தல் என போதிக்கப்பட்டது. அங்கு ஆட்சி மாற்றம் செய்யாவிடில் அது அமெரிக்காவுக்கு ஒரு இழுக்காக அமையும் என்ற நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. ஈரானில் உள்ள தீவிரவாத அரசை கவிழ்க்காவிடில் அது அமெரிக்காவிற்கு பேரழிவான மூலோபாய தோல்வியாக முடியும். அதனால் சீனா தைவானை கைப்பற்றும் முயற்சியை கடுமையாக எதிர்க்க மாட்டாது என்று சீனா முடிவு செய்யும் என முதலாளிகளின் சஞ்சிகையான ஃபோர்ப்ஸின் உரிமையாளரும் முதன்மை ஆசிரியருமான ஸ்டீவ் ஃபோர்ப்ஸ் கருத்து வெளியிட்டுள்ளார். அதாவது அமெரிக்கா ஈரானில் ஆட்சி மாற்றம் செய்யாதது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கேந்திரோபாய தோல்வி என அவர் வலியுறுத்தியுள்ளார். மது தடை செய்யப்பட்ட ஈரானில் மது பிரியர்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பலாம். மேற்கு நாட்டு வாழ்க்கை முறை மீது மோகம் கொண்டவர்கள் ஈரானில் ஆட்சி மாற்றத்தை விரும்பலாம். பெண் உரிமை வேண்டுபவர்கள் ஈரானில் ஆட்சி மாற்றத்தை விரும்பலாம். அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக செய்யும் சதிகளால் ஈரானிய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு உள்ளதால் வாழ்வாதாரம் இழந்த ஈரானிய மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பலாம். ஈராக்கிலும் சிரியாவிலும் லிபியாவிலும் அமெரிக்கா செய்த ஆட்சி மாற்றங்களின் விளைவுகளை அறிந்து கொள்ளும் விவேகம் ஈரானியர்களிடம் உள்ளது. ஈரானில் ஆட்சி மாற்றம் செய்வது இலகுவான ஒன்றல்ல. நன்றி, வணக்கம்.